இந்தியாவுடைய பரிமாண வளர்ச்சியை முழுமையாக மாற்றி காட்ட வேண்டும் என்றால் 400 எம்பி குறைந்தபட்ச வேணுங்க. எதிர்ப்பு இருக்கக்கூடாது. நான் மத்த கட்சி சொல்ற மாதிரி இல்ல 400 நாங்களே உட்கார்ந்துக்குவோம், உங்களை பேச விட மாட்டோம், அதற்காக கர்வத்திலே 400 என்று சொல்லவில்லைங்க. 400 எம்பி என்று எதற்கு சொல்லுகின்றார்? மோடி ஐயா சொல்லிட்டாங்க. கடைசி பாராளுமன்ற உரை இந்த தேர்தலுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் மோடி ஐயா பேசுறாங்க. இதுவரை நான் எடுத்த முடிவெல்லாம் முடிவில்லைங்க, முக்கியமான முடிவுகள் மூன்றாவது டேர்ம்ல எடுக்க போறேன், நீங்க பாருங்க. மூன்றாவது நாம் ஆட்சியிலே வந்து அமரும் பொழுது நாம் எடுக்க போகின்ற முக்கியமான முடிவுகளை இந்த நாடு பார்க்க போகுது சொல்லிட்டாங்க ஐயா. என்னெல்லாம் சொன்னாங்கப்பா? கேஸ் சிலிண்டர் அடுத்த 5 ஆண்டு காலத்து ஒரு விஷன் கொடுக்குறாங்கம்மா, எப்படி இருக்கும் நம்ம ஆட்சி, எதற்காக நீங்க ஓட்டு போடுறீங்க, எதற்காக நம்ம தாமரை பட்டன் அமுத்தணும். யாராச்சும் உங்க நண்பர்கள் கேட்பாங்க, இல்லைங்க இந்த நேரம் ஓட்டு போடலான்னு இருக்கேன், எனக்கு மோடி ஐயா பிடிக்கும், Annamalai என்ன பிடிக்கும், எனக்கு வந்து தாமரையை பிடிக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி பிடிக்கும், எந்த காரணமாக இருந்தாலும் கூட அவங்க கேட்பாங்க. ஒருவேளை 10 வருஷம் இருந்துட்டார் மோடி ஐயா, இன்னும் 5 வருஷம் கொடுத்தா என்ன மாத்த போறார்? மோடி ஐயா தன்னுடைய கடைசி பாராளுமன்ற பேச்சிலே சொல்லி இருக்கின்றார், ஐயா இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயின் உதாரணத்துக்கு 48 49 ட்ரெயின் வேக வேகமா வந்துட்டு இருக்குங்க. கடைசியில் ஒரு 5-6 ட்ரெயின் ஆட் ஆயிருக்கலாம். நம்முடைய ஆசை வந்தே பாரத் ட்ரெயின், அதை தாண்டி புல்லட் ட்ரெயின் வரும் அடித்தளம். இது வந்து உயர்மட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய மாற்றம். எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா ரோடு வரணும். உதாரணத்துக்கு கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் 6 வழிச்சாலை 7500 கோடி ரூபாய். அது உறுதியாக 2024 இருந்து 29 சத்தியமாக அது வரும், எந்த மாற்று கருத்து இல்லை. அது வந்தே தீரும். அது வந்தால் மட்டும்தான், புறவழிச்சாலை வந்தால் மட்டும்தாங்க ஐயா தொழில் வளர்ச்சி அடையும். இந்த ரோட்ல எத்தனை பேர் இறக்குறாங்க பாருங்க. எப்ப கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் வாங்க, குறைந்தபட்சம் 2-3 ஆக்சிடென்ட் ஒரு நாள்ல யாராக இருந்தாலும் பார்ப்போம், குறைந்தபட்சம் பார்ப்போம். Congested road, congested. எனக்கு தமிழகத்திலே மிக முக்கியமான ஒரு சாலையை கொண்டு வர வேண்டும் என்றால் கரூர் கோயம்புத்தூர் 6 வழி சாலையை கொண்டு வரணும். 7500 கோடி ரூபாய் செலவாகும். கொண்டு வருகின்றோம், கொண்டு வரணும். அப்ப பாத்தீங்கன்னா 4 மாவட்டத்தினுடைய அடிப்படை வளர்ச்சி அது மாறும். மோடியை சொல்றாங்க, கேஸ் என்பது இன்று பைப்பு மூலமாகத்தான் ஒரு வீட்டுக்கு வரும். சிலிண்டருக்கெல்லாம் வேலை இல்லை. அதை புக் பண்ணி அதை போய் எடுத்து அதை கொண்டு வந்து நம்முடைய சகோதரர் ஒருத்தர் சுமந்து கொண்டு வந்து உள்ள வைக்கிற வேலை கிடையாது. அதை தன்னுடைய கடைசி பாராளுமன்ற உரையில சொல்லிவிட்டார். கேஸ் என்பது பைப்பு மூலமா முதல்ல நகரத்திற்கு, பின்பு கிராமத்திற்கு. புல்லட் ட்ரெயினை பத்தி சொன்னாங்க ஐயா, நார்மல் ட்ரெயினை பத்தி சொன்னேன், ரோடை பத்தி சொன்னேன், சாலையை பத்தி சொன்னாங்க ஐயா. இன்னைக்கு நாம 4 கோடி வீடுகள் கட்டி கொடுத்திருக்கின்றோம். தமிழகத்துல பாத்தீங்கன்னா எம்பி நமக்கு இல்லாதனால அந்த 4 கோடி வீட்டுல வெறும் 2% வீடு மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆனா மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 6% இருக்குங்க, 6.5% இருக்கும். வெறும் 2% வீடு தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு, மோடி ஐயா கட்டி கொடுத்த வீட்டு. மோடி ஐயா பாரபட்சம் பாக்குறாங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தடுக்கிறாங்கிற கேள்வி உங்களுக்கு தெரியுங்க ஐயா. மோடி ஐயா பாரபட்சம் பார்க்கவில்லை. இவங்க பயனாளியை கண்டுபிடிச்சு அந்த பயனாளிய மத்திய அரசுக்கு பட்டியல் அனுப்பி அதை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கலெக்டர் ஆபீஸ்ல மாசம் மாசம் உட்கார்ந்து ரிவ்யூ பண்ணி எத்தனை ஊர்ல வந்திருக்குன்னு கேள்வி கலெக்டர் யாருங்க கேள்வி கேட்கிறான்? எந்த எம்பி கேள்வி கேட்க போறான்? நடராஜனை போய் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கம்யூனிஸ்ட் எம்பி போய் இந்த ரிவ்யூ மீட்டிங்ல உட்கார்ந்து இருப்பாங்கன்னு கேட்டிருக்கீங்களா? ஐயா மோடி ஐயா வீடு கொடுக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வீடுங்க ஐயா கோயம்புத்தூர்? கேள்வி கேட்பதற்கே ஆள் இல்லை. அனாமத்தாக திட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அனாமத்தா 2.4% தான் தமிழ்நாட்டிற்கு நம்முடைய மோடி ஐயாவுடைய வீட்டு திட்டம் வந்திருக்கு. அதை எவ்வளவு வேகமாக உணர்த்தும். எம்எல்ஏ நீங்க, மந்திரி நீங்க, எம்பியும் மாற்றுக் கட்சி வேலைக்காகாதவங்க, கலெக்டரை நீங்களே பார்த்து போடுறீங்க. இந்த முழு சிஸ்டத்துல யாருக்கு ஐயா அக்கறை இருக்கு? யாருக்கு அக்கறை இருக்கிறது? அமர்ந்து ஒரு மீட்டிங்ல பல்லடத்துக்கு எவ்வளவு ஐயா வீடு கொடுத்தீங்க, வீடு இல்லாதவர்களுக்கு எவ்வளவு வீடு போச்சு கேட்பதற்கு இங்கே ஆள் இல்லை. அதனால்தான் மறுபடியும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், என்னதான் மோடி ஐயா பெரிய ஒரு திட்டத்தோடு இருந்தாலும் தமிழகத்திலே தடுப்பவர்கள் தடுக்க நினைத்தால் அது கீழே வராதுங்க, கீழே வராது. அதையும் சரி கட்டுவதற்கு நமக்கு பாராளுமன்ற உறுப்பினர், நாம் கேள்வி கேட்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு இங்க இருக்கணும். தலைவர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், தொழில்துறையில் இருப்பவர்கள், இந்த ஊரினுடைய முக்கியஸ்தர்கள், சாமானிய மனிதர்கள், பெண்கள், தாய்மார் கேட்கணும். இன்னைக்கு எம்பியை பார்க்க எவ்வளவு மோசமான தேர்தல் பாருங்க. எம்பியை யாருமே பார்க்கறது இல்லைங்க. இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கவே போறதில்லை. எத்தனை பேர் கோயம்புத்தூர் எம்பியை பார்த்திருக்கீங்க கேள்வி கேட்க. ஆனா எத்தனை பேர் அந்த Annamalai யை மாநில தலைவராக உங்களோடு சுற்றி பார்த்திருக்கிறீங்க? ஒரே கேள்வி தான் நான் கேட்கிறேன். கல்யாணம், விசேஷம், கட்சி நிகழ்ச்சி, En Mann En Makkal யாத்திரை, பல இடத்துல ஒரே கேள்வி நான் வேற எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கல. எனக்கு இத்தனை பேர் வந்து நிக்கிறாங்கல்ல, இத்தனை பேர் வந்து நின்று கொண்டிருக்கின்றார். டிஆர்பி ராஜா பணத்தோடு வந்து நிற்கிறார். கோயம்புத்தூர் மக்களை விலைக்கு வாங்கிடலாம் திமுக ஒரு பொய் கனவுல வந்து நிற்கிறான். எல்லா அமைச்சர்களையும் இறக்குறான். நான் ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஒன்றுமே இல்லாம ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும் பொழுது என்னை எத்தனை முறை நீங்கள் பார்த்து இருக்கின்றீர்கள்? மக்களுடைய அதிகாரம் கொடுத்தால் அதிகமாகத்தாங்க பார்க்க போறோம், என்ன குறைவாக வாங்க பார்க்க போறோம். அதனால் எல்லோருக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி, எத்தனை முறை உங்களோட வீதியில் நடந்து நடந்து போய் ஊர் ஊரா போய் இங்க பார்க்காம என்னை பார்க்காம நீங்க யாரும் இருந்ததே இல்லைங்க. ஒரு ஒரு நாளும் விடுமுறை என்பது நான் அரசியல் எடுத்ததே இல்லை. நிறைய பேர்த்துக்கு என் மேல கோவம், நீங்க ஊருக்கு வரணும், தோட்டத்துக்கு வரணும், உங்களை தோட்டத்துக்கு வந்து பார்க்கணும். தோட்டத்துக்கு போயே 4 மாதம் 5 மாதம் அட்லீஸ்ட் நீங்க அம்மாவை பார்க்க வந்தானாச்சும் உங்களை பார்க்க வர்றேன். அம்மாவை பார்த்தே 2 மாசம் ஆகும். இல்ல சென்னை வீட்டுக்கு வந்தானாச்சும் பார்க்க வர்றேன். சென்னைக்கு போயே பல நாட்கள் ஆகிறது. En Mann En Makkal யாத்திரை ஆரம்பித்ததிலிருந்து விடுப்பு என்பதே கிடையாது இந்த 8 மாசம்.
அதனால ஓய்வே இல்லைங்க, ஓய்வே இல்லை. காரணம், நான் தெளிவாக இருக்கின்றேங்க ஐயா அம்மா, இப்ப மாற்றம் நடக்கலைன்னா எப்பவும் நடக்காது. அடிச்சு சொல்றேன், இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை, சத்தியமா நடக்காது, சத்தியமா நடக்கும். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, ஒரு அங்கீகாரம் தேவைப்படுகிறது. ஒரு IAS IPS ஆபீசர்லாம் என்கிட்ட அந்த மாதிரி பேசிட்டு எஸ்கேப் ஆகி போயிருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நான் principal secretary government of India, நீங்க எனக்கு கோரிக்கை கொடுத்துருக்கீங்க, அதை பரிசீலனை பண்றேன். இல்ல நீங்க கொடுத்துருக்கீங்க, நீங்க ஒரு தனி மனிதர் தான் சார், நீங்க கொடுத்துருக்கீங்க, அப்படியே எடுத்து போடுற, அது வர்றப்ப வரும். அந்த மாதிரி என்கிட்ட பதில் சொன்னா நான் விட்டுருவேன் நீங்க நினைக்கிறீங்களா? நடக்காது. அதற்கு மக்களுடைய அதிகாரம் நமக்கு தேவைப்படும். ஒரு ஆட்சியாளனை கண்டித்து, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளனை கண்டித்து இதை செய்ய வேண்டும் என்று சொல்வதற்காக தாங்க ஐயா இந்த மக்கள் அதிகாரம் என்கின்ற தேர்தலில் நாம நிற்கிறோம். அது நமக்கு தேவைப்படுகிறது. அவங்களை ஓவர்ரூல் பண்ணி செய்யணும். ஒரு கலெக்டர் செய்ய மாட்டேன் என்று சொன்னாலும் கூட ஓவர்ரூல் பண்ணி செய்ய வைக்கணும். அது இல்லை என்றால் இந்த பதவி எதுக்கு அலங்காரத்துக்கு? இல்ல பாரதிய ஜனதா கட்சியில் ஏற்கனவே நான் உங்களிடம் மன்றாடியது போல 303 எம்பிக்களோடு இருக்கின்றோம், எதற்கு 400 செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதனால் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் சகோதர சகோதரிகளே. பல்லடத்துல நம்முடைய அறிமுக கூட்டத்திற்கு இவ்வளவு பெரிய எழுச்சியாக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. அதனால் இது உங்களுடைய தேர்தல், இது உங்களுடைய தேர்தல். இல்ல நான் Annamalai என்ன பார்க்கல பாருங்க, Annamalai என்ன பொங்கலூருக்கு வரல, எல்லாத்துக்கும் வந்து வாக்கு கேட்கல, எங்க தெருவுக்கு வரல, எங்க ஊருக்கு வந்திருக்கணும்ல, நியாயமான கேள்விதான். இல்ல Annamalai என்ன கொஞ்சம் காரணம்பேட்டைக்கு வந்தா நல்லா இருந்திருக்குமே, நானும் அவரை பார்க்கணும், அவரை பிடிக்கும், ஆசை இருக்கு, ஓட்டு போடணும்னு, மோடி எல்லாம் எங்களுக்கு பிடிக்கும், பட் எங்க ஊருக்கு வரலையே. வெறும் 18 நாட்கள்ல நடக்கக்கூடிய தேர்தல், 21 லட்சம் பேர் இருக்காங்க கோயம்புத்தூர். 40 தொகுதிகளுக்கு நான் பிரச்சாரத்திற்கும் செல்ல வேண்டும். பக்கத்துல திருவனந்தபுரத்துக்கு பிரச்சாரத்துக்கு டைம் கொடுக்கணுங்க. இதெல்லாம் அந்த 18ஆம் தேதிக்கு முன்பு நான் செய்ய வேண்டிய வேலை. 40 தொகுதி. ஒரு நாளைக்கு 6 பாராளுமன்ற தொகுதி செல்றேன். 6 மணிக்கு கன்னியாகுமரி ஆரம்பித்தா இரவு 10 மணிக்கு 5வது தொகுதியில முடிக்கிறேன். காரணங்க ஐயா, நான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி உசுப்பியத்தை இத்தடத்தில் நிக்க வச்சிருக்கு. 19 பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் இதுவரை தமிழ்நாட்டில் நின்னதே இல்லைங்க. 7 இடத்துல, 5 இடத்துல, 6 இடத்துல தான் நின்று 19 பேர் நிற்கின்றார்கள். என்னால் எங்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, அண்ணே நீங்க சொல்லித்தான் நிக்கிறோம், பிரச்சாரத்துக்கு நீங்கள் வரவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, வந்தாகணும், அங்கே போகணுங்க. சிதம்பரத்துல நிக்கிறாங்க, சென்னையில நிக்கிறாங்க, நாகர்கோயில்ல நிக்கிறாங்க. அதனால்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஐயா, நீங்கள் தான் வேட்பாளர். எனக்கு இருக்கக்கூடிய நேரம் நீங்க என்ன சொன்னாலும் வந்துடுறங்க.
தூங்க போவது கிடையாது, ஏதோ ஒரு இடத்துல ஓய்வெடுக்க போவது கிடையாது. இங்க இல்லை என்றால் தமிழகத்துல ஏதோ ஒரு மூலையில மைக்க பிடிச்சி ஏதோ ஒரு மக்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்க போறேங்க, அன்பு சொந்தங்கள்ட்ட. ஆனால் நான் எல்லா இடத்திற்கும் பல்லடத்திற்கு வர வேண்டும் என்று அன்பு சொந்தங்கள் நீங்கள் எதிர்பார்க்காம, நீங்கள் Annamalai யாக, நீங்கள் மோடியாக, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியாக, நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியாக பட்டி தொட்டி எல்லாம் நீங்க இறங்குங்க, நீங்க இறங்கு. உங்க குழந்தைகளை நான் பாத்துக்கிறேங்க.